சிந்தாதிரி பேட்டையிலே ஒரு ஓவிய கல்லூரி இருக்கிறது. சிந்தாதிரி பேட்டையிலே ஒரு ஓவிய கல்லூரி. அந்த ஓவிய கல்லூரி எப்படின்னா நிரந்தர பணியாளர்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு முதல்வர் இருப்பார், ரெண்டு மூணு ஓவிய பேராசிரியர்கள் இருப்பாங்க. விறுவிறுன்னு முதல்வர்கிட்ட ஓடிட்டான். கல்லூரி முதல்வர்கிட்ட போய் சொன்னா, ஐயா பச்சை குழந்தைய வச்சிருக்கேன், இந்த குழந்தைக்கு பால் வேணும்ல, நான் சாப்பிட்டா தானே இந்த குழந்தைக்கு பால் வரும், நான் சாப்பிடணும்ல, உணவுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க, ஒரு வாரமாக கேட்குறேன், நான் கைப்புள்ள வச்சிருக்கேன்னு எனக்கு வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்னன்னு கேளுங்க யாருன்னு சொன்னோன்னே முதல்வர் சொன்னார், ஏம்மா எல்லாத்துக்கும் ஆள் எடுத்துட்டாங்க, கைப்புள்ளைய வச்சுக்கிட்டு என்ன வேலையை நான் உனக்கு கொடுக்க முடியும், வேலை கொடுக்க முடியாதுன்னா அவன் நிலையாக நிற்கிறான், எனக்கு வேலை கொடுக்கணும், ஒரு வாரமாக என் பிள்ளைக்கு சரியான முறையில் பால் வாங்க முடியல, எனக்கு சரியான முறையில் உணவு இல்லைன்னு ஒத்த காலில் நிற்கிறான். முதல்வர் பார்த்தாரு, சரி என்னம்மா இப்படி நிற்கிற, ஒரு வேளை தான் பாக்கி இருக்கு, அதை நீ செய்வியான்னார். ஒரு முறை தன் குழந்தை யோசிச்சா, தான் வயிற்றை யோசிச்சா எந்த வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்வேன்னா. உடனே முதல்வர் சொன்னார், ஓவிய கல்லூரியிலே ஒரு பழக்கம் இருக்கிறது, இப்பொழுது இந்த பாட்டிலை அந்த ஓவிய கல்லூரியிலே முன்னால் இருப்பவர்கள் அறுபது பேரும் வரைய வேண்டும் என்று சொன்னால் இந்த பாட்டில் அவர்களுக்கு முன்னால் வைக்கப்படும். இப்பொழுது இந்த கைப்பையை அவர்கள் வரைய வேண்டும் என்று சொன்னால் அந்த கைப்பை அந்த வரைபவர்களுக்கு முன்னால் அப்படி வைக்கப்படும். இது ஓவிய கல்லூரியினுடைய முறை. இவர் இன்றைக்கு சொன்னார், இன்றைக்கு ஓவியம் வரைபவர்களுக்கு அசைன்மெண்ட் என்ன தெரியுமா, ஒரு பெண்ணினுடைய நிர்வாண படம் அவர்கள் வரைய வேண்டும். இப்பொழுது சொன்னார், அந்த படத்தை அவர் வரைய வேண்டும், நீ நிற்பாயா என்று கேட்டவுடன் இவள் ஒரு முறை குழந்தை யோசித்தால், தன் வயிற்றை பற்றி யோசி யோசித்தால், தன் வாழ்க்கை யோசித்தால் ஓகேன்னு ஒத்துக்கிட்டான். ஒத்துக்கொண்டு நின்றால் பார்த்து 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 எல்லோரும் வரைந்து முடித்தார்கள். அந்த வரைகிற மாணவர்களிலே ஒருவர் வாலிப கவிஞர் வாலி மாணவர். வாலி பாடல் எழுதுவதற்கு முன்பு அற்புதமான ஓவிய ஓவியம் வரையக்கூடியவர். அது எல்லாம் வரலாறை படித்தவர்களுக்கு தெரியும். வாலி பார்த்து பார்த்து வரைந்து விட்டு வாலி எழுதினான், அந்த பெண்ணை நான் சமயபுரத்து மாரியம்மன் உருவமாகத்தான் பார்த்தேன் என்று எழுதினான். அந்த பெண் நின்ற திசையிலிருந்து எனக்கு ஒரு மனம் வந்தது, அவள் அம்மணத்தில்தான் அம்மணம் வந்தது என்று எழுதினான். எழுதிவிட்டு கீழே ஒரு குறிப்பு எழுதினான், அவள் நோக்கத்திலே எந்த விதமான தவறும் இல்லை, உங்கள் நோக்கம் சரியாக இருந்தால் நிர்வாணம் கூட நியாயமானது, உங்கள் நோக்கம் தவறாக இருந்தால் ஆடை கூட ஆபாசமானது. என்று.